வணக்கம். ஜோதிடத்தில் மாற்றம் ஒன்றே மாறாதது. அதாவது சந்திரன் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த சந்திரன் நின்ற இடம் தான் வந்து ஜென்ம ராசி. ஒருவர் பிறந்த ராசிங்கிறது அந்த நாளில், அவர் பிறந்த நாளில் சந்திரன் எந்த ராசியில் இருக்குதோ அதுதான் அந்த ராசி. உதாரணத்துக்கு மிதுனத்தில் சந்திரன் இங்கே இருக்குது அப்படின்னா மிதுன ராசி. ஸோ நம்மளுக்கு தெரியும், பொதுவாக காலச்சக்கரம் மேஷத்துலேருந்து ஆரம்பிக்கும், மீனம் வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க. மிதுனத்துக்கும் கன்னிக்கு புதன், ரிஷபத்துக்கு துலாமுக்கு சுக்கிரன், மேஷத்துக்கு விருச்சிகத்துக்கு செவ்வாய், மீனத்துக்கும் தனுசுக்கு குரு, மகரத்துக்கு கும்பத்துக்கு சனி அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன் அதிபதியாக வரும். ஸோ இதில் என்னென்னா, இந்த சந்திரன், அதாவது யார் ஒருவர் ஜாதகத்தில் சிம்பிளாக நீங்கள் பார்க்கணுன்னா மாற்றங்கள் வருதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சந்திர தசா 10 வருட காலம் நடக்கும். இப்போ நல்லா வந்து ஒரு லைஃப் வந்து ஒரே மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த சந்திர தசை வந்து ஒரு 10 வருட காலம் வந்ததுன்னா நிறைய சேஞ்சஸ் வரும். அதே மாதிரி சந்திர புத்தி வேறு எந்த தசையாக இருந்தாலும் சந்திர புத்தி வரும். இப்போ ராகு தசையில் சந்திர புத்தி, குரு தசையில் சந்திர புத்தி, சனி தசையில் சந்திர புத்தி, அந்த மாதிரி ஒரு சூரிய தசையில் சந்திர, அது ரொம்ப லென்த்து கம்மியான தசை, அதில் சின்ன ஒரு ஷார்ட் டேர்ம் வந்துட்டு போகும். அந்த டைமில் நிறைய மாற்றங்களை கொடுத்து விடுவார் சந்திரன். என்ன விதமான மாற்றங்கள் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது சந்திரன் 6ஆம் பாவத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 6ஆம் பாவம் நம்மளுக்கு தெரியும், வேலை மாற்றம், ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, கடன் வாங்குறது, நோய் நொடி. ஸோ இந்த விஷயங்களில் மாற்றத்தை தந்து விடுவார். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறது, இல்லை அந்த வேலையே வேண்டாம், நல்லா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்ருக்கோம், இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு ரிசைன் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு போகிறது, இல்லை இந்த சந்திரன் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். இதே உள்ள ஒரே கம்பெனியிலே இருந்தாலும் வேறு படிநிலைகள் மேலே வந்து போகிறது, ஹையர் போஸ்ட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சந்திரன் தருவார். அது மற்ற கிரக நிலைகளை பொறுத்து, வேறு கிரக நிலைகளுடன் சேர்க்கை, சந்திரன் என்ற நட்சத்திரம், இது எல்லாமே பார்த்து தாங்க ஜோதிடம் சொல்லணும். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இப்போ சந்திரன் 4ஆம் பாவத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த வீடு மாற்றம், 4ஆம் இடங்கிறது வீடு, நம்ம வசிக்கும் இடம், டொமஸ்டிக் ஹோம், அது அந்த மாற்றத்தை தருவார். 12ஆம் பாவத்தில் இருந்தால் வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு செல்லுதல். அதே வந்து 9ஆம் பாவத்தில் இருந்தாலும் வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாடு செல்லுதல், இந்த மாதிரி விஷயங்களை தருவார். அப்போது சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு உரிய ஃபங்க்ஷன்ஸில் சில மாற்றங்களை கொண்டு வருவார். இதுதான் ஜோதிட யதார்த்தம். இதே வந்து 10ஆம் பாவத்தில் இருக்குதுன்னு வைங்க, தொழில் ஸ்தானத்தில் ஒரு சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, அந்த தொழில் விருத்தி பண்ணலாம், இல்லை இருக்கிற தொழிலை மூடிட்டு வேறு புதிய தொழில் தொடங்குவார். இந்த ஐடியா மாறும். லக்கணத்தில் இருந்து சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடந்ததுன்னா லக்கணம் சிந்தனை ஐடியா வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அதுதான் வந்து அதோடைய அமைப்பு. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர புத்தி இல்லை இந்த மாற்றம் வரலாம். இல்லை ஷார்ட் டைம் பெரிய தசா நடக்கும்போது சந்திர அந்தரம் நடக்கும். அதாவது தசா புத்தி அந்தர்காலம், அந்தர காலங்கள் பெரிய தசால ஒரு 3 மாதம் 4 மாதம் கூட நடக்கலாம். அந்த டைம்லேயும் நிறைய மாற்றங்கள் வரும். ஒருவர் வந்து லைஃப் வந்து ஒரே மாதிரி சீராக போயிட்டுருக்கு அப்படின்னு சில பேர் நினச்சிருப்பாங்க. இது இப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் கம்ஃபர்டபுளாக இருக்கிறவங்க. அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து நல்ல விதத்தில் சந்திரன் வந்து திடீர்னு ஒரு சந்திர தசை சந்திர புத்தி ஆரம்பித்து அந்த கம்ஃபர்ட்னஸ் போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ரொம்ப காலமாக கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை என்ன கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திர தசையோ புத்தியோ வந்து நல்ல வகையான மாற்றம் தரும். எல்லாமே மற்ற கிரக நிலைகளுடைய பொறுத்து. ஏன்னா ஜாதகம் ஒரே கிரக நிலையை வைத்து வேலை செய்யாது. சேர்ந்த கிரகம், பார்க்கும் கிரகம், சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி, சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன், நவாம்ச நிலை, இதெல்லாம் பார்த்து தான் வந்து ஒரு காம்பினேஷன் பெர்முடேஷனில் தான் ஒர்க் ஆகும். இது நான் பொதுவாக இன் ஜென்ரல் இந்த பலன்கள்லாம் நான் சொல்கிறேன். இதுவே வந்து ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட முடியும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணுறேன். இப்போ இதில் என்னென்னா வந்து இப்போ இது சந்திரன் இருக்கும்போது இப்போ சந்திரனுக்கு 6, 8, 12 ராகு இருக்குன்னு வைங்க. சந்திரன் நின்ற இடத்துக்கு 6, 8, 12 ராகு இருந்தாலோ, இல்லை சந்திரனுடன் ராகு இருந்தாலோ, சந்திரனுடன் கேது இருந்தாலோ நிறையா மனக்குழப்பங்கள் வரும். இந்த சந்திரன் ராகு குழப்பங்களை பண்ணி விடுவார். அது மெயினாக வந்து சந்திரன் கேது ரொம்ப க்ளோஸ் டிகிரி, 5 டிகிரிக்குள்ளே வித்தியாசம் இருந்ததுன்னா இந்த வேலைகள் நடக்கும். கொஞ்சம் தள்ளி இருந்தால் ஒன்றும் வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. இதே வந்து இந்த சந்திரனுக்கு 6, 8, 12 ராகு அமைப்பு இருந்ததுன்னா தாய்க்கு அதாவது சந்திரன் தாய்க்கு காரகன். இப்போ அம்மாவின் உடல்நிலையை, இந்த ஜாதகருடைய அம்மாவின் உடல்நிலையை சிறிது கெடுப்பார். அதே சந்திரன் வந்து எந்த ரிலேஷனை குறிக்குதோ, எந்த பாவத்தில் பாவாதிபதியாக வராரோ, இப்போ 3ஆம் பாவாதிபதினா இளைய சகோதரர் சகோதரி, 11ஆம் பாவாதிபதியாக வந்தாருன்னா அந்த லக்னத்தை பொறுத்து மூத்த சகோதரர் சகோதரி அவங்களை கொஞ்சம் வந்து மாற்றமோ அவங்க வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் உங்கள் ஜாதகப்படி இண்டிகேஷன் கொடுக்கும். பட் அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எப்பவுமே ஒரு ஜாதகம் இன்னொரு ஜாதகத்தை பாதிக்காது. இதில் வந்து இது சுட்டும் இந்த கிரகம் சுட்டும் உறவுகளுக்கு சில மாற்றங்கள், ரிலேட்டிவ்ஸ்க்கு சில மாற்றங்கள் வரும் என்று மட்டுமே காமிக்கும். உங்கள் ஜாதகம் எந்த காலத்திலும் இன்னொருவரை அஃபெக்ட் பண்ணாது. அவரவர் சுய ஜாதகம் அவரவருக்கே. இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ரொம்ப பேசிக் அடிப்படையை வந்து ரொம்ப வந்து தெளிவாக புரிஞ்சுங்க. சூப்பர்ஸ்டிஷன் இதிலெல்லாம் மூட நம்பிக்கையில் போயிடக்கூடாது. ஏன்னா நிறைய மூட நம்பிக்கை ரூல்ஸ் வந்துருச்சு, இடைச்சொற்களில் நிறையா வந்துருச்சு. எது எதுன்னு உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. புத்தகத்தில் இருந்து கற்றுக்குங்க, நிறைய சொல்கிறவங்கள கேட்டுக்குங்க, உங்களுடைய வாழ்வியல் அனுபவத்தையும் பாருங்கள்.
சந்திரன். ஸோ இதுதாங்க சந்திரன். மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி அந்த காலத்தை எடுத்து பாருங்கள். அதே வந்து திடீர்னு ஒருவர் இடமாற்றம் ஆகிறாரு அப்படின்னாலும் அங்கே சந்திரன் கண்டிப்பாக வரும். சந்திரன் இருந்தால் தான் மாற்றம் வரும், இல்லாட்டி அது மாற்றம் வரக்கு வாய்ப்பில்லை. இதே வேறு கிரகங்கள் தசா புத்திகள் நடந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அந்த கிரகங்கள் நின்றாலும் மாற்றம் வரும். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன? ஃபஸ்ட்டு வந்து ரோகிணி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம், அடுத்து மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம், அதாவது சிரவணம் அப்படிம்பாங்க திருவோணத்தை, சிரவண நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரங்களில் நின்ற கிரகங்களும் மாற்றங்களை தரும். அதே வந்து கடகராசியில் சந்திரனுடைய வீட்டில் ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக மாற்றம் தரும். அதுவும் இந்த ராசி வந்து 4ஆம் பாவாதிபதியோ 9ஆம் பாவமோ 12ஆம் பாவமோ வந்தாலும் மாற்றங்கள் தரும். இப்போ சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இது 12ஆம் பாவமாக வரும், அப்போ மாற்றங்கள் வரும் இங்கே நிற்கும் கிரகங்கள் தசாபுத்தி நடந்தால். அதே விருச்சிக லக்னமாக இருந்தால் இது 9ஆம் பாவமாக வரும். தூரதேச பயணம், இது எல்லாமே பயணத்தை குறிப்பது. இது மாற்றம், இடம் மாற்றம், இது பயணத்தை குறிப்பது. அதே மேஷ லக்னமாக இருந்தால் 4ஆம் பாவமாக வரும், இப்போ மாற்றத்தை தரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்து இங்கே கிரகங்கள் கடகராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். ஏதாவது மாற்றம் சொல்கிறதுக்கு. ஏன்னா ஜோதிடம் வந்து ஒரே பிளானட்டை வச்சு அப்படியே சொல்லிட்டு போனால் ஜோதிடம் ரொம்ப ஈஸியாக போயிடும். கம்ப்யூட்டரை கால்குலேட் பண்ணிட்டு சொல்லிடும். ஏன் வந்து ஒரு ஜோதிடர் கிட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. கம்ப்யூட்டர் என்னதான் ஏஐ இன்றைக்கி சொல்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்வியல் முறை, நிறையா சமுதாய கூட்டங்கள் இருக்குது, நிறையா விதமான ஹேபிட்ஸ்லாம் மக்கள் மேனரிசம்ஸில் இருக்கிறாங்க, கம்யூனிட்டிஸு. அவங்க எல்லாத்தையுமே ஏஐயில் வந்து ஃபீட் பண்ண முடியாது. ஸோ அந்தந்த கல்ச்சரை பொறுத்து கிரக நிலைகளும் அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்லணும். கால தேசத்தை பொறுத்து தான் அனுசரித்து தான் நாம் சில விஷயங்களை ஜோதிடருக்கு அந்த அறிவு வேண்டும். இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டியை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும். இதுவுமே இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறேன். உங்களுடைய ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இதில் இந்த சந்திரன் ஒவ்வொரு பாவத்திலும் நின்றால் இந்த பொது பலன் சொல்கிறாங்க, இந்த கோச்சார பலன்கள் நிறைய பேர் கேட்குறீங்க மீண்டும் மீண்டும், சார் இந்த அடுத்து எனக்கு இப்போ இந்த அஷ்டமச்சனி, இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க, இந்த மகரம் கும்பம் மீனத்தில் இருக்கிறவங்களாம் இந்த ஏழரை சனி போயிட்டு இருக்கிறவங்க, அதெல்லாம் வந்து எதுவும் பாதிக்காது. நீங்கள் அதை வந்து பெருசாக பார்க்க தேவையில்லை. ஒரு 10% பலன் கூட அது வராது. ஜாதகத்தில் கோச்சார தடை இருக்கிறது, அந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த கோச்சார தடை அட்டவணையும் இருக்குது, அது வேணால் எடுத்து பாருங்கள். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வைக்கிறேன்.
கோச்சார வேதைன்னு அந்த சார்ட்டு, அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். அதனால் இந்த ராசியை வைத்து பலன் சொல்லுவது அது சும்மா பொழுதுபோக்கு. எப்படி கேலண்டரில் நீங்கள் டெய்லி வந்து ரிஷபம் நன்மை, துலாம் தீமை, கும்பம் நட்பு, அந்த மாதிரி ஒரு பலன் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் கோச்சார பலன்களை. ஒரு 10% எஃபெக்ட்டு இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை வைத்து நிறையா மாற்றங்கள் வரும். இந்த நாடி ஜோதிட முறையில் வேணால் தசாபுத்திகளை வைத்து மட்டுமே பலன் சொல்லாமல், அது தசாபுத்தி அதில் வராது நாடி ஜோதிடத்தில், அதில் கோச்சார பலன்கள் தான். ஆனால் அது சிஸ்டம் வேறு, அது சந்திரன்லேருந்து பார்க்குறது கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் பிறக்கும்போது எப்படி எப்படி நகருது, அது அப்படியே கட்டம் மாறிட்டே வரும். அது அந்த மாதிரியான சிஸ்டம். அதை பற்றியும் தெளிவான வீடியோ ஒரு நாள் போடுறேன். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.